அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 100 நாள் வேலை திட்டம் குறித்து இன்று முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு இது போன்ற தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிராமப்புற வறுமை ஒழிப்பிற்காக மத்திய அரசு கடந்த 2005ஆம் ஆண்டு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி சட்டத்தை இயற்றியது. இந்த சட்டத்தின் கீழ் 100 நாள் வேலை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஊரக வேலை உறுதி திட்ட அட்டை வைத்திருப்பவர்கள் வேலை கோரினால் அந்த நபர்களுக்கு ஆண்டுக்கு குறைந்தபட்சம் 100 நாள் வேலை அளிக்கப்படும் என்ற உத்தரவாதத்தை இந்த திட்டம் அளிக்கிறது. 100 நாட்கள் வேலை தர அரசு தவறினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதல் 30 நாட்களுக்கு சம்பளத்தில் கால் பங்கும், மேலும் தவறினால் பாதி ஊதியத்தை அபராதமாக அரசு தர வேண்டும். இந்த நிலையில் கிராமப்புற மக்களின் முக்கிய வாழ்வாதாரமாக திகழும் இந்த திட்டத்துக்கான நிதியை மத்திய அரசு படிப்படியாக குறைத்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் ஒன்றிய அரசு தாக்கல் செய்த இடைக்கால பட்ஜெட்டில் 100 நாள் வேலை திட்டத்திற்காக 86,000 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதன் பிறகு தேவையின் அடிப்படையில் ஒதுக்கப்பட்ட கூடுதல் நிதி எதுவும் ஒதுக்கப்படாமல் உள்ளது. அது மட்டுமின்றி ஏற்கனவே முடிக்கப்பட்ட பணிகளுக்கான ஊதிய நிலுவைத் தொகையாக ரூபாய் 4,315 கோடியை ஒன்றிய அரசின் ஊரக மேம்பாட்டு அமைச்சகம் வழங்காததால் பல மாநிலங்களில் 100 நாள் வேலை திட்ட பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. ஊரக வேலை திட்ட பணியாளர்களுக்கான ஊதியம் வார இறுதியிலோ அல்லது அதிகபட்சம் 15 நாட்களுக்கு உள்ளாகவோ வழங்கப்பட வேண்டும். ஆனால் ஒன்றிய அரசு போதிய நிதியை ஒதுக்காததால் கடந்த 2 மாதங்களாக தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்களில் பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்கப்படாத நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய ரூபாய் 1056 கோடி நிலுவைத் தொகையை உடனடியாக விடுவிக்க கோரி கடந்த 13ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதமும் எழுதியிருந்தார். தமிழ்நாடு மட்டுமின்றி மேற்கு வங்கம் உள்ளிட்ட பல மாநிலங்களும் நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். ஊதியம் மட்டுமல்லாது வேலை உறுதி திட்டத்துக்கான மூலப்பொருட்கள் வழங்குவதற்கான நிதியில் 60% ஒன்றிய அரசும் 40% மாநில அரசும் ஒதுக்க வேண்டும். ஆனால் ஒன்றிய அரசு மூலப்பொருட்களுக்கான நிதியை வழங்குவதில் தாமதம் செய்வதால் வேலை திட்டம் முடங்கும் சூழல் உருவாகி இருப்பதாக புகார் எழுந்துள்ளது. எனவே விரைவில் இந்த குறைபாடுகள் சரி செய்யப்படும் என்று கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.